இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? அன்பு நேயர்களே, நாங்கள் எங்களது உயிராகவும் சகலமாயும் நினைக்கும் துர்க்கையம்மன் ஆலயத்திற்கு செல்லும்போது பெண்கள் தாயை பார்க்க முடியாதவாறு அங்குள்ள ஆண்களில் சிலர் வேண்டுமென்றே மறைத்து கொண்டு நிற்பார்கள். தாயை பார்க்க முடியாத வண்ணம் பெண்கள் தங்களை நகரச் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இப்படி. தெய்வத்தை மனதில் கொண்டு செல்லும் பக்தைகளின் நிலை எப்படி இருக்கும்? அங்கே பார், நேச்சுரல் பியூட்டி வருகிறது என்றும் இன்னும் என்னவெல்லாமோ சொல்வார்கள். இதையெல்லாம் எங்களால் சகித்து கொள்ள முடியாது. நாம் சாமியை தானே கும்பிடப் போகின்றோம், அசாமிகளையா கும்பிடப் போகின்றோம்? மனம் வெறுத்து ஆலயம் செல்வதை தவிர்க்கவே பார்த்தோம். நாமே மனம் புண்பட்டு வருவோம். நம்மிடம் வந்து இதே குறையை பெண் பக்தைகள் சொல்வார்கள். பெண்களாய் பிறந்துவிட்டால் ஆலயத்திற்கு கூட சென்று தெய்வங்களை வணங்க முடியாதா? முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு இப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவித்த நாங்கள் ஆலயம் செல்வதையே தவிர்த்தோம். இத்துன்பம் வழி வழியாய் தொடர்ந்தது. எனக்கும் இப்படிப்பட்ட கசப்பான அனுபவம், என் மகளுக்கும் கசப்பான அனுபவம், எங்களை போன்ற இன்னும் சிலருக்கும் இப்படிப்பட்ட அனுபவம் உண்டு. எங்கள் துர்கா நகரில் இந்த கோவிலில் மட்டும்தான் என்று இல்லை, பெரும்பாலான கோவில்களில், அதுவும் ஊர் கோவில்களில் இன்னமும் இப்படிப்பட்ட விஷயங்களை காண்கிறோம். மனம் வெறுத்து ஆலயத்திற்கு செல்வதை தவிர்த்து பவானியம்மன் ஆலய சேவையே வாழ்க்கை என்று ஆனது. பவானியம்மன் ஆலய நிர்வாகத்தில் பெண்களை சார்ந்த தொல்லைகள் எப்பொழுதும் இருந்ததில்லை. ஆண் நிர்வாகிகள் மிகவும் மரியாதையாய் நடந்து கொள்வார்கள். ஆனால் சமீபத்தில் ஒரு கெட்ட பெண்ணால் நிர்வாகம் சீர்கெட்டது. இரட்டை அர்த்தத்தில் பேசியே ஒரு ஆண் நிர்வாகியை வீழ்த்தினாள். நிர்வாகம் சீர்குலைந்தது. ஆணுக்கு பெண் சரிசமம் என்பது இதிலெல்லாமாய் இருப்பது. ஆலயமா பூங்காவா என்று தெரியவில்லை. தங்களை புது நிர்வாகிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் காலையில் மிக நன்றாக தினமும் ஆலயத்தில் நடைப்பயிற்சியை மேற்கொள்கிறார்கள் வெகு நேரமாக. உண்மையான பெண் பக்தைகள் ஆலயத்திற்கு செல்ல யோசனை செய்கிறார்கள். போதாக்குறைக்கு எல்லா இடத்திலும் கேமரா வைத்தாகிவிட்டது. அதன் மூலம் பிடிக்காதவர்கள் வந்தால் உடனே ஆலயத்திற்கு வந்துவிட வேண்டது வேண்டியது. அவர்கள் விரும்பத்தகாத வண்ணம் இவர்கள் நடந்து கொள்வது.
அப்பெண் பிள்ளையோ என்னை யாராவது ஏதாவது கேட்டால் ஆலய மண்டபத்திலேயே என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சொல்லிவிட்டாள் அந்த கெட்ட பெண். காலம் முடியும் வயதில் இத்தனை அலங்கோலம் அவர்களுக்கு. லட்ச லட்சமாய் கொட்டி திருப்பணிகளை செய்த நாங்களெல்லாம் எட்டி கூட பார்க்க முடியாத நிலை. சேவைகள் செய்த எங்களது கரங்களும் மனங்களும் வருத்தத்தால் சோர்ந்தே விட்டன. இப்படி ஆலயங்களில் உள்ள அவலங்கள் யாரால் என்று தீரும்? விடை தாயின் கையில். இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் எங்களது இந்த குறைகளும் அன்பு நேயர்களே உங்களது அனைத்து குறைகளையும் விக்னேஸ்வரன் தீர்த்து வைக்க வேண்டும்.